கந்தசஷ்டி கவசம் அர்த்தத்துடன். ஓம் சரவண பவ. துதிப்போர்க்கு வல்வினைபோம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்குச் செல்வம் பலித்துக் கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலருள் கந்தசஷ்டி கவசம்தனை. கந்தசஷ்டி கவசம் என்னும் இந்த நூலை நாள்தோறும் ஓதுபவருக்கு கிடைக்கும் சித்திகள் நான்கினை குறிப்பிடுகிறது இந்த காப்பு. நான்கு சித்திகள் கிடைக்கும். அது என்றது வல்வினை போகும், துன்பம் போகும், செல்வம் பெருகும், நிஷ்டை கைகூடும். வல்வினை என்பது வலிமை வாய்ந்த அல்லது விடாமல் பற்றி கொள்கின்றது. வினை என்று பொருள்படும். நம்மை விட்டு நீண்ட காலம் விலகாத வினைகள் கூட விலகும் ஆற்றல் வாய்ந்த கந்தசஷ்டி கவசம் என்று குறிப்பிடுகிறார். துன்பம் என்றும் சொல் அன்றாடம் வாழ்வில் நேரும் இடர்பாடுகள், துயரம் போன்றவற்றை பிறவி என்னும் சுழலில் பிடிபட்டு வருந்துகின்ற துன்பத்தையும் போக்கிறது. ஸோ வாழ்வின் துன்பத்தையும் பிறவி பயன் துன்பத்தையும் பிறவாமை என்றும் வரத்தையும் தருகின்றது என்று கூறுகிறார். இத்தகைய துயரம் யாவையும் நீங்க வல்லது கந்தசஷ்டி கவசம். இது அனைத்து துன்பங்களையும் நீக்க வல்லது இந்த கந்தசஷ்டி கவசம். செல்வத்தை பற்றி குறிப்பிடும்போது இரண்டு விதமான நன்மைகளை சொல்கிறது. ஒன்று செல்வம் பழுத்தல், இரண்டாவது செல்வம் காத்து ஓங்குதல். பழுத்தல் என்றால் ஆசைப்பட்ட எளிதில் கைவரப் பெறுதல் என்று பொருள். நெருங்கின பொருட்கள் கைப்பட வேண்டும். நெருங்கின பொருட்கள் கைப்பட வேண்டும் என்று பாரதியார் பாடுவதை இந்த நோக்கலாம். கந்தசஷ்டி கவசம் என்னும் அருட்பாடல் நெஞ்சில் பதித்திடும் பக்தர்கள் நினைத்த பொருள்கள் பெறுவார்கள். அவங்க நினைத்தது எல்லாத்தையும் பெறுவார்கள். செல்வத்தில் ரெண்டு விதை. ஒன்றுன செல்வம் பழுத்தல், இருக்கிற செல்வம் பெருகி வரும். இரண்டாவது வர செல்வத்தை காக்கவும் செய்யணும். வரது அப்படி போகக்கூடாதுல்ல, காக்கவும். மேலும் காத்து ஓங்குதல் என்று செல்வத்தின் மூலம். இவ்வாறு சேர்ந்த செல்வம் சற்றும் குறையாமல் மென்மேலும் பெருகி வாழ்வதை வளப்படுத்து என்கின்றார். ஸோ முதல்ல நினைச்சதெல்லாம் கைகூடும். ரெண்டாவது நினைச்சதெல்லாம் கைகூடினது நிறைந்து எப்போதுமே நம்மிடமே நிற்கிறதற்கும் கடவுளே வழிவகுப்பார் என்கிறார். துன்பமும் வினையும் நீங்கும். மனதினால் இறை சிந்தனையை நிலைக்க முடியும். கந்தசஷ்டி கவசம் என்னும் இந்த மந்திரத்தை துதித்து துன்பமும் வினையும் நீங்க பெற்றவருக்கு நிஷ்டையும் கைகூடும். நிஷ்டை என்ற சொல்லுக்கு யோகத்தில் ஆழ்ந்து இறைவனை தனக்குள்ளே காணும். அதாவது யோகத்தில் தலை சிறந்த யோகமான அனைத்து யோகத்தையும் பெற்று மூலாதாரத்தை அடைந்து பரம்பொருளை காணும் சக்தி கிடைக்கும் என்று இந்த கந்தசஷ்டி கவசத்தை சொன்னால் பரம்பொருளை காணும் சக்தியும் கிடைக்கும். இந்த நிஷ்டையே பாரதியின் சிவதிடை நிற்றல் என்று குறிப்பிடுவது கருதத்தக்கது. இந்த பாடல் குறிப்பிடும் மற்றொரு பொருள் ஆழம் மிகுந்த சொல். பதிப்போர்க்கு என்றும் வார்த்தை பதித்தல் என்றால் நிலை நாட்டுதல் அல்லது ஊன்றச் செய்தல் என்று பொருள். அதாவது கந்தசஷ்டி கவசம் என்னும் இந்த நூலை வாயால் படிப்பதோடு மட்டுமில்லாமல் நெஞ்சில் பதிக்கவும் செய்ய வேண்டும். அப்போதுதான் முழுவதிலும் முழு பலனும் கிட்டும். ஒரு பாட்டின் அர்த்தத்தை முழுவதும் உணர்ந்தாலொழிய இப்பாட்டின் நெஞ்சில் பதிப்பது என்று இயலாத காரியம். இப்போ என்ன சொல்றாங்க, பாட்டை பாடுறத மட்டும் இல்லாமல் அந்த பாட்டின் அர்த்தத்தை நான் புரிஞ்சுக்கணும், அந்த பாட்டை மனப்பாடம் பண்ணணும், அந்த பாட்டை மனசுல அர்த்தத்தோடு உணர செய்யணுங்காங்க. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் சிவனடி சிவனடி அடிவார் என்று மாணிக்க வாசகர் சொல்லியிருப்பதை இதை நினைவு கூறலாம். ஸோ மாணிக்க வாசகர் அன்னைக்கு சொன்னதை இப்போ நம்ம நினைவு கூறலாம்.